பிரம்மலோகத்தின் அமைதியான சூழல். அங்கே எப்போதும் இசையும் ஞானமும் அமைதியும் நிறைந்திருக்கும். அந்த இடத்தில் சரஸ்வதி தேவி தனது வீணையை வாசித்துக் கொண்டிருந்தார். அவரது இசை மிகவும் மெல்லிசையாக இருந்தது. அந்த இசையை கேட்டு பிரம்மலோகத்தின் மற்ற தேவதைகளும் மகிழ்ச்சியடைந்தனர். சரஸ்வதி தேவியின் இசை முழுவதும் பிரம்மலோகத்தை நிரப்பியது. அப்போது லட்சுமி தேவி அங்கு வந்தார். அவர் தனது பொன்னிற ஆடையுடன் பிரம்மலோகத்தில் நுழைந்தார். அவரது வருகையால் பிரம்மலோகம் ஒளிமயமாக மாறியது. லட்சுமி தேவி சரஸ்வதி தேவியை நோக்கி நடந்து சென்றார். சரஸ்வதி தேவி, நீங்கள் எப்போதும் இங்கேயே இருக்கிறீர்கள். ஆனால் நான் ஏன் இங்கு வருவதில்லை என்று தெரியுமா என்று கேட்டார் லட்சுமி தேவி. சரஸ்வதி தேவி தனது வீணையை நிறுத்தி லட்சுமி தேவியை பார்த்து, ஏன் லட்சுமி, உனக்கு என்ன ஆயிற்று? நீ ஏன் இங்கு வருவதில்லை என்று கேட்டார். லட்சுமி தேவி புன்னகையுடன் பதிலளித்தார். சரஸ்வதி தேவி, எனக்கு எப்போதும் மக்கள் நலம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. நான் எப்போதும் மனிதர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் அளிக்க வேண்டியிருக்கிறது. எனக்கு ஓய்வே கிடைப்பதில்லை. வீணை வாசிப்பது போன்ற கலைகளில் ஈடுபட எனக்கு நேரம் கிடைப்பதில்லை. ஒருவேளை வீணை வாசிப்பது மட்டுமே எனது வேலையாக இருந்தால் எனக்கும் நிறைய நேரம் கிடைக்கும். இதை கேட்ட சரஸ்வதி தேவிக்கு சிறிது கோபம் வந்தது. லட்சுமி, நீ எப்போதும் செல்வத்தை பற்றி மட்டுமே பேசுகிறாய். கலைகளும் ஞானமும் இல்லாமல் செல்வம் என்ன பயன்? கலைகள் இல்லாத செல்வம் வெறும் பொருட்டு மட்டுமே என்று கூறினார். லட்சுமி தேவி சரஸ்வதி தேவியின் வார்த்தைகளை கேட்டு சிறிது மனம் புண்பட்டார். சரஸ்வதி தேவி, நீங்கள் எப்போதும் கலைகளை பணம் பற்றி மட்டுமே பேசுகிறீர்கள். ஆனால் செல்வம் இல்லாமல் கலைகள் எப்படி வளரும்? செல்வம் இல்லாதவர்கள் கலைகளை பற்றி எப்படி சிந்திக்க முடியும் என்று கேட்டார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் தொடங்கியது. சரஸ்வதி தேவி கலைகளின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார். லட்சுமி தேவி செல்வத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார். இருவரும் தங்கள் கருத்துக்களை வலியுறுத்தினர். ஆனால் யாரும் ஒருவருக்கொருவர் சரிந்து போகவில்லை. இறுதியில் இருவரும் ஒரு முடிவுக்கு வருவதற்காக விஷ்ணுவிடம் செல்ல முடிவு செய்தனர். பிரம்மலோகத்தை விட்டு வெளியேறி வைகுண்டத்தை நோக்கி பயணம் செய்தனர். வைகுண்டத்தில் விஷ்ணு தனது சேஷ சாயியில் படுத்திருந்தார். அவரது அருகில் கங்காதேவி இருந்தார். லட்சுமி தேவி விஷ்ணுவின் அருகில் சென்று அமர்ந்தார். ஆனால் சரஸ்வதி தேவிக்கு யாரும் அமர இடம் கொடுக்கவில்லை. லட்சுமி தேவி சரஸ்வதி தேவியை பார்த்து, சரஸ்வதி தேவி, எனது இருப்பிடம் ஹரியின் இதயத்தில் உள்ளது. கங்கைக்கு பிரபு தனது காலடியில் இடம் கொடுத்திருக்கிறார். இங்கே உங்களுக்கு இடமில்லை என்று கூறினார். இதை கேட்ட சரஸ்வதி தேவிக்கு மிகவும் கோபம் வந்தது. அவர் தனது மனதில் ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியவில்லை. அவர் லட்சுமி தேவியை பார்த்து, லட்சுமி, நீ எப்போதும் நிலையற்றவளாக இருப்பாய். உனக்கு ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாது. நீ எப்போதும் மாறிக்கொண்டே இருப்பாய் என்று சாபமிட்டார். இந்த சாபத்தின் காரணமாக லட்சுமி தேவி ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாமல் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறார் என்று கூறப்படுகிறது.
சரஸ்வதி தேவியின் சாபம் லட்சுமி தேவியின் வாழ்க்கையை மாற்றியது. லட்சுமி தேவி எப்போதும் ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாமல் மாறிக்கொண்டே இருந்தார். அவர் ஒரு இடத்தில் நீண்ட நாட்கள் தங்குவதில்லை. இதனால் மனிதர்களின் வாழ்க்கையிலும் லட்சுமி தேவியின் நிலையற்ற தன்மை பிரதிபலிக்கிறது. மனிதர்கள் செல்வத்தை பெறுவதற்காக பல்வேறு பூஜைகளையும் விரதங்களையும் செய்கிறார்கள். ஆனால் செல்வம் எப்போதும் நிலையாக இருக்காது. ஒரு நாள் வந்த செல்வம் மறுநாள் போய்விடும். இதுவே லட்சுமி தேவியின் சாபத்தின் விளைவு. இந்த கதை நமக்கு என்ன பாடம் கற்பிக்கிறது? செல்வம் மட்டுமே வாழ்க்கையின் ஒரே குறிக்கோள் அல்ல. கலைகள், ஞானம், அறிவு போன்றவைகளும் முக்கியமானவை. செல்வம் நிலையற்றது. ஆனால் கலைகளும் ஞானமும் நிலையானவை. அவை நமது வாழ்க்கையை மேம்படுத்தும். லட்சுமி தேவியின் நிலையற்ற தன்மை நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது. செல்வத்தை பெறுவதற்காக மட்டும் முயற்சி செய்யாமல் கலைகளையும் ஞானத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவே நமது வாழ்க்கையை முழுமையாக்கும்.